வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள திருகோணமலை பிரதேச சபை உறுப்பினர்கள். பால்மா விலையில் புதிய மாற்றம். குற்ற மையங்களில் இருந்து 14 பேர் மீட்பு. வளிமண்டல திணைக்களத்தின் புதிய எச்சரிக்கை. நீர்வளங்கள் வடிகால் சபையின் அறிவிப்பு. நீர்வெட்டு அமுல். திருகோணமலை நகரசபை ஊழியர்கள் போலீசாரால் நகரசபை ஊழியர்கள் சிலர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதனை கண்டித்து இன்று காலை முதல் பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வீதி மற்றும் வடிகால் துப்புரவு பணிகளின் போது பொதுமக்களுக்கும் நகரசபை ஊழியர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறின் போது போலீசாரால் நகரசபை ஊழியர்கள் சிலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். வீதி துப்புரவு பணிகளின் போது ஏற்பட்ட தகராறானது அன்றைய தினமே சுமூகமான பேச்சுவார்த்தைகளின் மூலமாக தீர்க்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் விசாரணை நிமித்தம் நகரசபை ஊழியர்கள் போலீஸ் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தனர். மேலும் குறித்த விடயத்தினை கண்டிக்கும் முகமாக திருகோணமலை நகரசபை ஊழியர்கள் இன்று காலை முதல் அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்த நிலையில் அவர்களது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றினை நகரசபை செயலாளர் அவர்களிடம் கையளித்த பின்னராக மீண்டும் கடமைக்கு திரும்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் 1ஆம் திகதி முதல் பால்மாவின் விலையை 4.7% அதிகரிக்க பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை சுமார் 50 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. மியான்மரின் மியாவாடியிலுள்ள சைபர் கிரைம் என்ற இணைய குற்ற மையங்களிலிருந்து மேலும் 14 இலங்கையர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட 14 இலங்கையர்களும் இன்று இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட உள்ளதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மியான்மர் அரசாங்கத்துடன் நடத்திய தொலைபேசி உரையாடல்கள் மற்றும் இலங்கையிலிருந்து தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்ட ராஜதந்திர முயற்சிகளை தொடர்ந்தே இந்த 14 பேரும் மீட்கப்பட்டுள்ளனர். முன்னரும் பல சந்தர்ப்பங்களில் இலங்கையர்கள் பலர் இணைய குற்ற மையங்களிலிருந்து மீட்கப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் இன்று மேல் சப்ரகமுவ, தென், மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் கிழக்கு மாகாணத்திலும் பொலன்னறுவை மாவட்டத்திலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என்றும் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
நீர் விநியோக முறையின் பராமரிப்பு பணிகள் காரணமாக நீர் விநியோக அமைப்பின் கட்டான வடக்கு பிராந்தியத்தில் 16 மணித்தியால நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. அதன்படி நாளை காலை 8 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை 16 மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடை செய்யப்பட்டுள்ளது. இதன்படி பம்பு குளிய, முருதான, கட்டான வடக்கு, கட்டான மேற்கு, கிழக்கு கட்டான, உடங்காவ, மானச்சேரிய, தோப்புவ, மேற்கு களுவாரிப்புவ, மேல் கடவல, கீழ் கடவல, வெலிகென வடக்கு, வெலிகென தெற்கு, ஆடிக்கண்டிய, எக்கால, எத்கால தெற்கு, மகா எத்கால மற்றும் கிழக்கு களுவாரிப்புவ ஆகிய பிரதேசங்களுக்கு இக்கால பகுதியில் நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட்டுள்ளது.